ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஏய் அள்ளு போறான்.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இங்கே பார்த்தீங்களா, மூணு பேரும் ரூமில் வந்து என் பெட்டில் படுத்து கிடக்காங்க. இந்த பாருங்க. ஏய் நைனா, இங்கே பாருடா. இவர் பாருங்க, ரெண்டு பேரும் சோசியலிசமாயிட்டாங்க.
அள்ளு போயிட்டா.
அவர் அங்கே உட்காந்துருக்காரு, இவர் வந்து இங்கே படுத்து கிடக்காரு. இவர் வந்து நம்ம கிட்டக்க தான் படுத்துக்கிறது எப்போ பார்த்தாலும். அப்படியே படுத்துக்கிட்டு அப்படியே சாஞ்சிடுவாரு, அப்படியே பின்னாடி பிறண்டுடுவாரு. பிறண்டு அம்மாவை கட்டி பிடிச்சிப்பாரு. வாங்க அப்படியே அப்படியே படுத்துக்க மாட்டேன், படுத்துக்க. அட தங்கப்புள்ள வாடியே புச்சுக்குட்டி சல்லப்புள்ளி சல்லப்புள்ள சல்லப்புள்ள.
அம்மா அம்மா
என்ன நேருது?
இவ்வளோ நேரம் தூக்கிட்டாங்க.
என்னடா இது, பாம்பு போட்டானோ இவன்?
ஏ இந்தா புடி.
நீ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவனை நகர மாட்டானா, இவன் இங்கே தான் படுத்து தூங்குவானா. அப்புறம் இன்னொரு ஒருத்தன் இருக்கான், அவன் எங்கே படுத்திருக்கான்னு தெரியுமா? இங்கே பாருங்க, என்னோட காலு பக்கத்தில் இவர் இந்த பக்கம் படுத்துருக்கான், இவன் இந்த பக்கம் இவங்க படுத்திருக்காங்க. என்ன பண்றது, என்னைய நகர விடாம ரெண்டு பேரும் லாக் பண்ணி படுத்துக்கிட்டா நான் கொஞ்சமாச்சும் ரொட்டேட் பண்ணி தூங்க வேணாமா?
அவன் கையில என்னமோ இருக்கு பாரு. அவன் கையில என்னமோ இருக்கு பாரு.
பாட்டில் பிடிச்சி வச்சுட்டு தூங்குறான், சரக்கு அடிச்சுட்டு தூங்குறான், நல்லா ஃபுல் போர்டில் இருக்கான். அவனை பாருங்க, அம்மாவின் காலடி சொர்க்கம், இவருக்கு அம்மாவின் கையடி சொர்க்கம்.
இந்தா.
கை பக்கத்துல இவர் படுத்துக்குவாரு, கால் பக்கத்துல அவர் படுத்துக்குவாரு. போங்கடா, முடியலடா, செத்த நேரம் படுக்க வந்தா தூங்க வந்தா ரெண்டு பேரும் இப்படி அட்டகாசம் பண்றாங்க. அங்கவே படுத்திருந்தவன் இவன் பக்கத்துல இப்ப நைனா வந்து பாருங்க, இந்த பையன் பக்கத்துல வந்து படுத்துக்கிட்டான்னு சொல்லிட்டு இவனை பாத்தீங்களா எங்க வந்து படுத்திருக்கான்னு? டேய் இந்தடா, ஏ நைனா, ரொம்ப பொறாமப்படுறடா, பொறாமெல்லாம் படக்கூடாதுடா, தப்புடா. இவனை பாருடா, இவனை பாரு, என்னடா என்னது என்னது சொரிஞ்சு விட்றாளா உனக்கு அவ?
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா?
சரி போங்க.
இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவன் இந்த பக்கம் படுத்திருக்கானா, இங்க பாருங்க, இவன் இந்த பக்கமா, இவனை பாருங்க. டேய் டேய், இவன் இந்த பக்கம் படுத்திருக்கான். ஐயோ முடியலையே.
எங்க இழுத்து விட முடியல.
மாறி மாறி ரெண்டுமும் மாறி மாறி ரெண்டு பக்கமும் படுத்துக்கிட்டானா என்ன பண்றது போங்க. இங்க பாருங்க, இங்க ஒருத்தவன் இங்க ஒருத்தவன். அட.